வணக்கம். என்னோட பேர் கே ஆர் லெனின், ஆட்டோ தொழிற்சங்கத்தினுடைய ஏரியா தலைவர். இன்றைய தினம் கம்பம் பள்ளத்தாக்கிற்கு அருகே இருக்கக்கூடிய அண்டை மாநிலமான வயநாட்டில் ஒரு கோரச் சம்பவத்தினுடைய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. உலகம் முழுவதும் இன்றைக்கு நமக்கு நன்றாக தெரியும். அந்த நிலச்சரிவில் மாட்டி தன்னுடைய உடைமைகளையும் உயிர்களையும் உறவுகளையும் இழந்து நிர்கதியாக நிற்கக்கூடிய அந்த உழைப்பாளி மக்களையும் அந்த மக்களினுடைய இதயத்தையும் எப்படியெல்லாம் நாம் அரவணைக்க முடியும் என்று நமக்கு தெரியவில்லை. அந்த வயநாட்டில் நிலைகுலந்து நிற்கக்கூடிய அந்த மக்களை பாதுகாக்க இன்றைக்கு ஒவ்வொருத்தரும் தனக்கு முடிந்த அளவிற்கான சிறிய உதவிகளிலிருந்து பெரிய உதவிகள் வரை இன்றைக்கு இந்த மனித சமூகம் செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு கம்பம் பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய சிஐடியு ஆட்டோ தொழிலாளர்கள் ஒரு தியாகபூர்வமான முடிவை எடுத்திருக்கிறார்கள். அந்த முடிவு என்னவென்று சொன்னால், இன்று காலை எட்டு மணியிலிருந்து இன்று இரவு எட்டு மணி வரை தன்னுடைய ஆட்டோவில் ஓடக்கூடிய சவாரி வருமானத்தை முழுவதும், இன்றைய ஒரு நாள் முழுவதும் ஓடக்கூடிய பணத்தை அதை வயநாட்டு மக்களுடைய நிவாரணத்திற்காக, அந்த மக்களுடைய வாழ்வியலை மீட்டெடுப்பதற்காக பங்களிப்பை செலுத்துவதற்கு சிஐடியு ஆட்டோ தொழிலாளர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், இன்றைக்கு கம்பம் நகரில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் இந்த கொடிகட்டி இந்த உண்டியலேந்தி வரக்கூடிய ஆட்டோ தொழிலாளர்களுக்கு உங்களுடைய தாராளமான மனசோடு பணத்தையும் தோழர்களுடைய தியாகத்தையும் நீங்கள் மதிக்க வேண்டும் என்று கேட்டு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.